ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம தியானிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமங்களையும் அவர் மேல் விழ பண்ணினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்துட்டாருங்க. நமக்காக அவர் அசட்டை பண்ணப்பட்டாருங்க. நாம் அவருடைய முகத்தை மறைத்தவர்களாக, அவரை அசட்டை பண்ணினவர்களாக, வாழ்ந்து கொண்டில்லாதவர்களாக நமக்காக சிலுவையிலே வெற்றி சிறந்து கொடுத்த தேவன் நம்மளுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, நம்மளுடைய மீறுதல்களை எல்லாம் மன்னித்து சிலுவையிலே அவர் எல்லாவற்றையும் நமக்காக ஏற்றுக்கொண்டாருங்க. நம்மளுடைய தாய் தகப்பனோ அல்ல, நம்மளுடைய சகோதர சகோதரிகளோ அல்ல, யாராலையும் நம்ம மேல விழுந்த பழியை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனா நமக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா பழிகளையும் ஏற்றுக்கொண்டு எல்லா அவமானத்தையும் நமக்காக சகித்து கொண்டார். நாம பட வேண்டிய ஆக்கினையை கர்த்தர் தம்மேல விழ பண்ணி நமக்கு எல்லா சமாதானத்தையும் கொடுத்து இந்த பூமியிலே அவருக்காக வாழும்படியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு சிலுவையில எல்லா பாடுகளையும் பட்டார். இந்த உலகத்துல நமக்கு வந்ததான உபத்திரவங்கள், வேதனைகளை இதை நினைத்தே நாம இன்னுமாக மாண்டு கொண்டு போகாதவர்களாக கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பி சிலுவையிலே வெற்றி சிறந்து சாத்தானின் சகல வல்லமைகளையும் நசுக்கி போட்டவராக நமக்கு ஜெயத்தை கொடுத்த தேவனை நம்பி நம்ம வாழும் போது இந்த உலகத்துல வருகிற வேதனைகள், போராட்டங்களை எல்லாம் ஈஸியாக ஜெயிக்க கர்த்தர் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். அதை உணர்ந்தவர்களாக இந்த நல்ல நாளிலே கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்ற காரியங்களை உணர்ந்து நாம் அவருடைய வழியில வாழும்போது நமக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். எந்த வழியில நீங்க நின்றுட்டு இருந்தாலும் சரி, இன்னைக்கு கர்த்தர்கிட்ட திரும்பி வாங்க. அவர் சரியான வழியை காட்டி நம்மை சரியான பாதையிலே நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையின்படியாக கர்த்தர் நம்மை நடத்தணும்னு சொல்லி இந்த வார்த்தைக்காக ஒப்பு கொடுத்து நாம ஜெபிக்கலாம். கிருபையுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தமுள்ள தேவ ஆவியானவர் ஆண்டவரே, நாங்கள் நடக்கிற வழிகள் அப்பா எங்களுக்கு சரியாக தோன்றுகிறது ஆண்டவரே. அப்பா அவைகள் சரியான பாதைகள் அல்ல ஆண்டவரே. சத்ரு எங்களை திசை திருப்புகிறதான அந்த வழிகளை எல்லாம் விட்டு கர்த்தர் எங்களுக்கு நியமிக்க நியமித்து வைத்திருக்கிறதான அந்த சரியான வழியிலே நடக்கும்படியாக கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. அப்பா நீர் எங்களுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து பாவங்களை எல்லாம் சுமந்து நோய்களை எல்லாம் நீர் எடு ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. நாங்கள் சுகமாக வாழும்படியாக நீங்க ஆண்டவரே எங்களுக்காக சிலுவையிலே வெற்றி சிறந்த தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நாளிலே அப்பா வழி தெரியாமல் தடுமாறி நிற்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கிறிஸ்துவண்டையிலே சேரும்படியாக உம்முடைய சிலுவை நோக்கி பார்த்து பிழைத்துக் கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நீர் உதவி செய்ய வேண்டும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படியாக செம்மையான வழியிலே நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.